ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன்.
வணக்கம். வாழ்க.
இப்போ நம்ம வந்து திண்டுக்கல் அருகே உள்ள திருமலைக்கேணி வந்திருக்கின்றோம். இங்கு நாடக நடிகர் ஐயா பேர் என்ன, திரு சோலைராஜன் அவர்கள் சந்தித்தோம்.
சோலைராஜ்.
இவர் தான் வள்ளி திருமண நாடகத்தில் ராஜா பாட்டு வேஷம் போடக்கூடியவர். பல நாடகங்களை நடத்தியிருக்கின்றார் ஐயா அவர்கள். ராஜா பாட்டு முருகன் வேஷம் போட்டிருக்காரு. அவரோட சின்ன பேட்டியை உங்கள்கிட்ட வந்து, ஐயா நீங்கள் வந்து எத்தனை வருடங்களாக நீங்கள் முருகன் வேஷம் போட்டு வர்றீங்க?
நான் 19 வயசுல ஹரிச்சந்திர மயான காண்டம் நாடகம் நடிச்சேங்க.
ஹரிச்சந்திர மயான கண்டம், ஓகே, சரி,
அடுத்து வள்ளி திருமணத்தில் அந்த பாடங்களை படித்தேன்.
ஓகே,
படித்து முதல் முதல்ல திண்டுக்கல் நாடக சங்கத்தில் உறுப்பினர் சேர்ந்தேன்.
very good, very good.
Dindigul உறுப்பினரை சேர்ந்து சில மேடைகளில் பேர் வாங்கியிருக்கேன்.
ம் பேர் வாங்கியிருக்கீங்க, ஓகே ஓகே. ஆ
பேர் வாங்கணும்னா இது வரைக்கும் நான் மேடையில் போயிட்டு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் நடிச்சு கொடுத்துருக்கேன்.
பல வருடங்களாக, என்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்களாக நீங்கள் நடிப்பீங்க.
பல வருடங்களாக. 71 பிறந்து 71 வயசுல இப்போ 1971 பிறந்துங்க.
ஆ ம்
1971 பிறந்து இந்த கலை அழியக்கூடாது. இயல் இசை நாடகம், இயல் என்பது பேச்சு, இசை என்பது பாட்டு, நடிப்பு என்பது கொஞ்சம் நவரசமாக மேடையில் பிரதிபலிக்கணும்.
நடிக்கணும், ஓகே,
இல்லை என்றால் மக்களுக்கு போய் அந்த கதை சேராது. அதனால் தமிழ் இலக்கியம் மட்டும்தான் இந்த வள்ளி நாடகத்தில் பேச முடியும். மற்ற ஆங்கில வார்த்தையிலோ மற்ற மொழியில பேசணும்னா இந்த முருகனுடைய வரலாறை பேசுவதற்கு தகுதி இல்லை என்று முன்னோர்கள்.
பேசக்கூடாது. உங்களுடைய கருத்து. ஐயா, இப்போ தமிழில் வந்து முத்தமிழ்னு சொல்கிறாங்க, இயல் இசை நாடகம்.
ஆமாம். ஆ
நாடக தமிழை வந்து நீங்கள் வந்து அதையே நீங்கள் தொழிலாக வச்சுக்கிட்டு சிறந்து விளங்கிட்டு வர்றீங்க.
ஆ ஆ ஆமாங்க, படிச்சிருக்கேன்.
பல நாடகங்கள் நீங்கள் நடிச்சிருக்கீங்க. அதில் ஏதாவது ஒரு வசனத்தை நம்ம நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்லி காமிங்க பார்க்கலாம்.
ஆ
நாடக வசனத்தை
நான் முதல் முதல்ல நான் பவுடரு நாடக வேஷம் கட்டி ஐயாவுடைய முருகனுடைய வேஷத்தை கட்டி வெளிவருகின்ற பொழுது ஒரு பாடலை முதல்ல நான் வரும்போது பாடக்கூடிய பாடல் நா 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 ஆ ஆ நா சம்போ மகா தேவா ஆ ஆ
பாடுங்க. சூப்பர்.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா சந்திரகலதாதரா சகல ஜீவாதரா எக்காலமும் பொற்பாதம் பணிந்திருக்க வரம் என கருள்வா தேவா ஆ.
ஆனந்த ரூபனே அன்பர்களினேசனே காருண்யசீலனே கைலை மலைவாசனே காருண்யசீலனே கைலை மலைவாசனே அன்பர்களினேசனே ஆதரிக்கும் நாதனே எக்காலமும் பொற்பாதம் பணிந்திருக்க வரம் எனக்கு அருள்வாய் தெய்வமே தேவா. ஆ ஆ ஆ. இதுதாங்க என்னுடைய முதல் என்ட்ரன்ஸ் பாடல்.
ஐயா, நீங்கள் ரொம்ப நல்லா சூப்பராக பாடிருக்கீங்க. இங்கே கர்நாடகா சங்கீதம் கொஞ்சம் படிச்சீங்களா?
படிச்சுங்க.
ஏன்னா அந்த அளவு பாட அதை படிக்காட்டி இந்த அளவு பாட முடியாது.
ட்ரைனிங்கே சின்ன வயசுலேயே இதுக்கு தொண்டையை பாடக்கூடியதுக்கு
நல்ல ட்ரைனிங்கு, அதற்கு ஏற்ற மாதிரி உங்கள் சாரீரம் அமைந்திருக்கின்றது.
அமைஞ்சிருக்கிறது.
இந்த பாராட்டுக்கள்.
சரிங்க.
ஏதாவது வசனம் பேச முடியுமா? ஒரு 4-5 வரிகள்
ஹரிச்சந்திர மாயனத்தை பெஸ்ட்டுங்களா?
ஒரு பேசுங்க. இப்போ ஐயா அவர்கள், திண்டுக்கல் சோலைராஜன் அவர்கள் ஹரிச்சந்திர மயான கண்ட நாடகத்தில் ஒரு சில வசனங்கள் பேச இருக்கின்றார்கள். பேசுங்க.
கண்ணியால் உமையால் பாதோ கனிந்து வா காசிநாதா நின்னகதனித்து வாழ என் மனம் பொறுக்குதில்லை ஐயோ ஐயோ தெய்வமே தெய்வமே. அங்கம் வங்கம் மகதம் கலிங்கம் கன்னடம் குரு உத்தலம் தேசம் சாம்போ அஷ்டபுரி கேரளம் கேகம் தமிழகம் ஈழம் பாண்டியம் என்று சொல்லக்கூடிய 56 தேச ஆண்ட மன்னன் ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி. தாராமதி என்ற மறுபெயரோடு சந்திரமதி என்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த அம்மா இருக்கிறாங்க. ஆனால் அந்த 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 அம்மா தேடி போவதற்கு ஹரிச்சந்திரன் வந்து மயானத்தில் காசியிலே அங்கே காவல் செய்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் தந்தாரமிட்டு பிரதான ரசிக்காதவன் என்ற ஒரு பட்டம் வேண்டுமே என்பதற்காக பொய் சொல்லா வாசகன் தந்தாரமிட்டு பிரதான ரசிக்காமல் நாட்டுக்கு நாடு நகர அனைத்தும் இழந்து காசிக்கு சென்று காசி விஸ்வநாதர் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு சென்று இங்கே தென் மாவட்டத்து வழியாக வந்து கொண்டிருக்கிறார். அங்கே வீரபாகு என்ற ஒரு தாழ்மையான தாழ்ந்த குடும்பத்தில் பிறந்த மன்னர் அவரோடு சேர்ந்து மயானம் காத்து அங்கே பேசக்கூடிய வசனங்கள்.
அசுனி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, பூசம், புனர்பூசம், ஐட்டம், கேட்டை என்று சொல்லக்கூடிய 27 பெண்களை சந்திரன் மணந்து, அந்த பெண்களை ரோகிணி என்ற பெண்ணை மட்டும்தான் சந்திரன் பாசவேசமாக வைத்திருந்தார். அதனாலே அந்த 26 பெண்களும் மனசு நோகி தந்தை தர்க்கனிடத்தில் முறையிட தர்க்கனாகப்பட்டு கோவப்பட்டு பாதி நாள் வளரவும் பாதி நாள் தேயவும் சந்திரா, எப்பொழுது நீ பெண்களுக்கு இந்த 27 பெண்கள் திருமணம் முடித்து நான் எல்லோருக்கும் தான் சமமாக இருப்பேன் என்று கூறிவிட்டு நீ ஒரு பெண்களை மட்டும் நினைத்த காரணத்தினாலே உனக்கு சோமசனங்கள் கலைந்து பாதி நாள் வளரவும் பாதி நாள் தேயவும் என்று உனக்கு சாபத்தேடுகிறேன்.
அதான் வளர்புறை தேய்பிறை வருவதற்கான காரணங்கள்.
நன்றிங்க.
மிக்க நன்றிங்கய்யா. நீங்கள் உங்கள் நாடகத்துறையில் மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகள் செய்ய வேண்டும் என்று இந்த திருமலைக்கேணி முருகன் அருளால் அந்த அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வாழ்த்து, வாழ்க வளமுடன்.
மகிழ்ச்சி, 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 மகிழ்ச்சி.
நன்றி,
எனக்கு இந்த நான் மலைக்கேணிக்கு திருமலைக்கு யதார்த்தமாக இன்று ஒரு பிரதோஷ காலம் என்று சொன்னார்கள். ஆகவே மலைக்கு வந்திருந்தேன். ஆனால் இருந்தாலும் கூட அறிமுகம் இல்லாமல் கூட அவங்க என்னை பேட்டி கேட்டு இந்த சிறந்த முறையில் ஆடியோவை பதிந்த அன்பு தம்பி அவர்களுக்கும் மற்றும் சார் ஐயா அவருடைய ஆசி அந்த அன்புக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இந்த நிகழ்வை.
நன்றி, வணக்கம்.